கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மறுபடியுமாய் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய வசனத்தை தியானிக்கிறதுக்கும் அவருடைய பரிசுத்த சன்னிதானத்தில் வந்து அவரை மகிமைப்படுத்துறதுக்கும் கர்த்தர் கொடுத்த இந்த கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். தலைவனை இங்கே ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்கள் உமக்குரியது. நீர் செய்த எல்லாவற்றுக்காக நன்றி ஆண்டவரே. இன்னொரு நாளையும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய வேதத்தை கற்றுக்கொள்ள எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இதை எழுதினவர் நீர், எங்களுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. உமது வசனம் என் கால்களுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்களோட கூட இருங்கப்பா. அது மட்டுமல்ல, இந்த வேத வசனமாகப்பட்ட விதையாகப்பட்டது நல்ல நிலமாகட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு இருதயமும் உம்முடைய வேதத்தின் ரகசியங்களை ஏற்றுக்கொண்டு தங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே அதை அப்ளை பண்ணி இதனால் கிடைக்கிற நன்மைகளை பெற்று என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய நாமம் மகிமை பண்ணும். உங்கள் பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரம், சிந்தனை யாவையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த ஜீவனுள்ள நாமத்தினாலே கேட்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி மூணு பன்னிரெண்டு.
கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாகக் கொண்ட ஜாதியும் அவர் நாமத்துக்குச் சுதந்தரமாகத் தெரிந்துகொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது.
ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜாதியும் அவர் சொந்தமாக கொண்டிருக்கிற ஜனமும் பாக்கியமுள்ளது. சுதந்திரம். It is the inheritance, heritage. அடுத்த வசனம், the Lord looks from heaven, he beholds all the sons of men. தமிழ்ல வாசிங்கம்மா.
கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கிப் பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார்.
ம்
தாம் வாசமாயிருக்கிற ஸ்தலத்திலிருந்து பூமியின் குடிகள் எல்லார்மேலும் கண்ணோக்கமாயிருக்கிறார்.
ம்
அவர்களுடைய இருதயங்களெல்லாம் அவர் உருக்கி உருவாக்கி அவர்கள் செய்கைகளையெல்லாம் கவனித்திருக்கிறார்.
ஸோ ஒவ்வொரு மனுஷனையும் அவர் காண்கிறார். ஒவ்வொரு மனுஷனுடைய கிரியைகளையும் அவர் அறிந்திருக்கிறார். இன்னும் இந்த டீப்பாக போனால் அவங்க நோக்கங்கள் கூட அவருக்கு தெரியும். சிந்தனை என்ன மனுஷனுக்குள்ள ஓடுதுன்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்ட மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை என்பதை இந்த வேத வசனம் திட்டம் தெளிவுமா நமக்கு சொல்லுது. நாங்கள் நம்ம மறுபடியும் ஆதியாகமத்தை தான் போக போகிறோம். இந்த ஆதியாகமம் எழுதப்படும் போது ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். முத அதிகாரம் முத வசனம். இந்த ஆதி, இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது நம்ம எல்லாம் யோசிக்கலாம்ல. ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
இந்த வசனத்தை பார்க்கறது பார்க்கும்போது ஆதி, இதுக்கு முன்னாடி என்ன? லாஸ்ட் எபிசோட்ல நம்ம வாசிச்சோம் ஏசாயா பதினாலாம் அதிகாரம். எவ்விதமாக சாத்தான், அதாவது தேவ தூதனா இருந்தவர், எப்படி கீழே தள்ளப்பட்டார். தள்ளப்படும் போது சாத்தானும் அவனோடு சேர்ந்து மூன்றில் ஒரு பாகம். இது வந்து வெளிப்படுத்தல் பன்னெண்டுல சொல்லியிருக்கு. வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரத்துல. இது ஏன் இதை வந்து நான் நல்லா ஸ்ட்ராங்கா இந்த நாட்கள்ல நம்ம தியானிச்சிடலாம். ஏன்னா நம்ம எதிராளி யாரும் இல்லை, சாத்தான் தான். ஸோ அவனுடைய தந்திரங்கள், அவன் எப்படி எப்படியெல்லாம் மனுக்குலத்தை அழிக்கணும்னு திட்டம் வச்சு அவன் செய்கிறான்றதை முதலாவது நம்ம அறியணும். நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவனுடைய தந்திரங்கள் நிறைய தந்திரங்கள் இருக்கு. ஸோ அவன் எப்படி கீழே தள்ளப்பட்டான் நம்ம லாஸ்ட் சீரீஸில் நம்ம பார்த்தோம். லூசிஃபரை எதுக்காக தள்ளப்பட்டான்? பெருமை. அடுத்தது தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேலே ஒரு சிங்காசனத்தை உயர்த்துவேன். ஸோ அந்த தாட்டில் இருக்கும் போதே தேவனாகிய கர்த்தர் அவனை கீழே தள்ளலாம். கீழே தள்ளும் போது அவனோடு சேர்ந்து மூணுல ஒரு பாகம் கீழே தள்ளப்பட்டுச்சு. அது வந்து பன்னெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல இருக்கு.
வெளிப்படுத்தல் பனிரெண்டு நாலு.
அதின் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கு பங்கை இழந்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று.
இதுதான் நடந்தது. மூன்றில ஒரு பாகம் கீழே தள்ளப்பட்டது சாத்தானின் கூட்டம். கத்தர் சாத்தான அவனுடைய திட்டத்துல இருக்கும் போதே தள்ளினான். ஸோ நம்ம ஏசாயா நம்ம படிச்சிட்டோம் அவனை பத்தி தேவவசனம். இன்னைக்கு இன்னும் ஸ்ட்ராங்கா இன்னொரு இடத்துல அவனை பற்றி கூறப்பட்டிருக்கு. அது எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு. அவனை குறித்து சொல்லப்பட்டது, அவன் வந்து ராஜா, தீரு ராஜா. ஒரு ம சி சாத்தான் வந்து ஆவியா இருக்கான், அவனுக்கு ஒரு உடம்பு தேவை. அதுக்கு தான் இல்லஸ்ட்ரேஷன் தீரு ராஜான்ற தேவன் சொல்றார். பதினோராம் வசனத்துல இருந்து எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினொன்னு.
பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர், மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திர மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன்.
சி லூசிஃபரை பத்தி என்ன ஆண்டவர் சொல்றாரு? பூரண அழகுள்ளவன். அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார், விசித்திரமா அவனை சிருஷ்டித்தார். எதற்காக? கடந்த எபிசோட்ல பார்த்தபடி தேவனை துதிக்க, ஆராதிக்க, அவரை ஸ்தோத்தரிக்க, அவரை மகிமைப்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் உண்டாக்கினார். ஆனா அவனுக்கு கொடுத்தது என்ன ஆண்டவர் கொடுத்தாரு? அழகு கொடுத்தாரு, ஞானத்தை கொடுத்தாரு. அவன் வாத்தியத்துல ரொம்ப ரொம்ப ஞானமுள்ளவனா இருந்திருக்கான். அவனோட விங்ஸ் விரிக்கும் போதே வாத்தியங்கள் வாத்தியங்களால் நிரப்பும். அவ்வளோ அவ்வளோ அவனை அலங்கரித்தார். அவனை அலங்கரிக்கிறத பத்தி அடுத்த வசனத்துல பார்க்கும்போது தெரியும் எப்படியா கர்த்தர் அவனை அலங்கரிச்சிருந்தாருன்ட்டு. ம்
நீ தேவனுடைய தோட்டமாகிய ஏதேனில் இருந்தவன். பத் பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிக்க படிக்க பச்சை, கோ
கோமேதகம், யஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித இரத்தினங்களும் பொன்னும் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது.
ஸோ அவனை எப்படி அலங்கரிச்சிருக்கிறார் தேவன்? விலை உயர்ந்த கற்களால் அவனை அலங்கரிச்சு அவனுக்கு எல்லாமே பெஸ்டா கொடுத்தார். அதுவும் எதற்காக வச்சாரா? காப்பாற்றுறதுக்காக வேண்டி ஏதேன் தோட்டத்துல நான் உன்னை வைத்தேன். கத்தர் செய்தெல்லாமே த பெஸ்டா செஞ்சார். ஆனா அந்த பெஸ்ட்டு கொடுக்கிற இடத்துல அவனுக்குள்ள வந்தது என்ன? பெருமை. அந்த தாட், நம்ம சிந்தனை, நம்ம சிந்தனை சரியா இருக்கணும். தேவ வசன நமக்குள்ள இருக்கும்போது சத்ரு நம்மளை தொடறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவனுக்குள்ள தேவனை தேடாம அவனுக்குள்ள இருந்த காரியங்கள் பின் வசனங்களை நம்ம படிக்கும்போது தெரியும். அடுத்த வசனம் படிங்கம்மா.
நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருபு.
அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப். ம்
தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் உன்னை வைத்தேன்.
ம்
அக்கினி அக்கினிமயமான கற்களின் நடுவே உலாவினாய்.
ம்
நீ சிருஷ்டிக்கப்பட்ட நாள் நாள் துவக்கி உன்னில் அநியாயம் கண்டு பிடிக்கப்பட்டதுமட்டும் உன் வழிகளில் குறை குறைய குறையற்றதாய் உன்.
அநியாயம். சி, அவன் குறை இல்லாம இருந்திருக்கான். அவன் என்னைக்கு சிருஷ்டிக்கப்பட்டானோ டில் அவனுக்குள்ள அந்த இனிக்விட்டி வர வரைக்கும் அவனுக்குள்ள ஒரு குறை இல்லாதபடிக்கு இருந்திருக்கான். தெய்வ ஜனமே, நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்ய வேண்டிய வேலை கர்த்தருக்கு பிரியமானது என்ன, பிரியமான வழி என்ன, அவருக்கு நான் எந்த விதத்துல நான் அவருக்கு பிரியமா நடக்கணும், அந்த எண்ணத்தோடவே நம்ம போகணும். வலதுபுறமும் சாயக்கூடாது, இடதுபுறமும் சாயக்கூடாது, நம்ம சொந்த புத்தியிலையும் சாயக்கூடாது, சொந்த விருப்பத்தின்படி நடக்கக்கூடாது, சொந்த பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. கர்த்தருக்கு பிரியமானது என்ன? ஏன்னா அவர் நம்ம முதல்ல வாசிச்ச வசனத்தின்படி கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம், அவர் தெரிஞ்சுக்கிட்டார் நம்மள.
அவருடைய சாயலின்படியும் அவருடைய ரூபத்தின்படியும் நம்ம சிருஷ்டித்திருக்கிறாரு. நான் ஏன் இதை வாசிக்கிறேன்னா, இப்பேற்பட்ட ஒரு கேரோப அவனுடைய இனிக்விட்டி என்னென்ன காரியங்கள் அவனுக்குள்ள வருது பாருங்க. அவனிடத்துல என்ன அநியாயம் காணப்பட்டது, எந்த எது விதத்துல அநியாயம்?
உன் வியாபாரத்தின் மிகுதியினால் உன் கொடுமை அதிகரித்து நீ
ம் ஸோ பிஸ்னஸ் இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்ல நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு, நம்ம லைஃப் இன்னைக்கு அதை பார்க்கும்போது உண்மை உள்ளவர்களா இருக்கிறோமா? கத்தர் கொடுக்குற பிஸ்னஸ் இன்னைக்கு இன்னைக்கு கத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலையை கொடுத்துருக்கிறார். இதுல உண்மையா இருக்கிறோமா? அந்த உண்மை இல்லைன்னா அவன் அந்த இடத்துல கிரீப்பின் ஆயிட்டான்னு அர்த்தம். எப்படி உள்ள நுழைஞ்சிட்டான், நம்ம தாட்ல போட்டுட்டான், நம்ம செய்கைகளை உண்மை இல்லாதபடி மாக்கிட்டான். இதெல்லாம் நம்மளுடைய லைஃப்ல செக் பாயிண்ட்ஸ். அந்த செக் பாயிண்ட்னால அவனுடைய அழிவு எப்படி வந்தது நம்ம பார்க்கணும். வாசிங்கம்மா.
உன் கொடுமை அதிகரித்து நீ பாவம் செய்தாய்.
ம் பாவம் செய்தார்.
ஆ
ஸோ இந்த தப்பு வரும்போது கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யறதுக்கு நம்ம இடம் கொடுக்கறதுக்கு சாத்தியமான வழியா அவன் அப்படியே வச்சிருவான். ம்
ஆகையால் நான் உன்னை தேவனுடைய பர்வதத்திலிருந்து ஆகாதவன் என்று தள்ளி காப்பாற்றுகிற கேருபாய் இருந்த உன்னை அக்கினிமயமான கற்களின் நடுவே இராதபடிக்கு அழித்து போடுவேன்.
ம்
உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமையாயிற்று.
ஸோ அடுத்த பாவம் என்ன வருது? மேட்டிமை. முத பாவம் என்ன பண்ணுது? உன்னுடைய உன் உன்னுடைய வழியில உத்தமமா நடக்கல, உண்மையற்றவனா இருந்த, கொடுமையில நீ என்ன பண்ண? தேவனுக்கு விரோதமாய் நீ பாவம் செய்தாய். மூன்றாவது என்ன பாவம் வருது? அழகின் மிகுதினால உனக்குள்ள பெருமை வந்தது. ம்
உன் மினுக்கலின் உன் ஞானத்தை கெடுத்தாய்.
ம்
உன்னை தரையிலே தள்ளி போடுவேன்.
ம்
ராஜாக்கள் உன்னை பார்க்கும்படி உன்னை அவர்களுக்கு முன்பாக வேடிக்கையாக்குவேன்.
ம்
உன் அக்கிரமங்களின் ஏரா ஏராள ஏராளத்தினாலும் உன் வியாபாரத்தின் அநீதத்தினாலும் உன் பரிசுத்த ஸ்தலங்களை பரிசுத்த குலைச்சலாக்கினாய்.
ம் குலைச்சலாக்குவேன். ம்
ஆகையால் உன்னை பட் உன்னை பட்சிப்பதாகிய ஒரு அக்கினியை நான் உன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி உன்னை பார்க்கிற எல்லோருடைய கண்களுக்கு முன்பாகவும் உன்னை பூமியின் மேல் சாம்பலாக்குவேன்.
ஸ்தோத்திரம். பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க.
ஜனங்கள் உன்னை அறிந்து அனைவரும் உன்னை உன்னிமித்தம் திகைப்பார்கள். மகா பயங்கரமாய் பயங்கரமா மகா பயங்கரமாவாய், இனி ஒருபோதும் இருக்க மாட்டாய் என்று உரைக்கிறீர் என்று சொல் என்றார்.
ஸோ கர்த்தர் காப்பாற்றுறதுக்காக சிருஷ்டித்த கேரோபை அந்த அந்த இடத்துல நடுவில் அக்கினி அவனை பட்சித்து சாம்பலுக்கு இரையாக்கி அவனை ஆகாதவன் என்று தள்ளி போட்டார். இதுதான் தெய்வ வசனம். எசேக்கியேல் இருபத்தெட்டு அவனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. எதற்காக? அவனுக்குள் வந்த பெருமை, அவனுடைய வழிகளில் உண்மையா இல்லை, அவன் தேவனுக்கு விரோதமாய் எழும்பினபடினாலும் எல்லா விதமான இனிக்விட்டிஸ், கர்த்தருக்கு முன்பாக டிரான்ஸ்கிரெஷன், ஸோ செய்ய வேண்டியதுக்கு மிஞ்சி தன்னுடைய சொந்த காரியத்தை செய்து கர்த்தர் கொடுத்திருக்கிற பொறுப்பிலிருந்து போனான். டில் அவன் ஆரம்பத்திலேருந்து அந்த பாவம் தோன்றும் வழி வரைக்கும் அவன் உத்தமமா இருந்தான். ஆனாலும் கர்த்தருக்கு முன்பாக ஒரு சின்ன காரியத்துல இடம் கொடுத்த பெருமையின் காரியத்தின் நிமித்தம் கீழே தள்ளப்பட்டான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில பெருமை இருக்கா? நம்மளுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கா? அழைத்த அழைப்புல நம்ம உண்மையா இருக்கோமா? ஒவ்வொருத்தருக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புல கர்த்தருக்கு பிரியமா நடக்கிறோமா? இந்த காரியத்தை சிந்திங்க. கடந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம், கர்த்தருக்கு பிரியமா நடந்தவங்களுடைய வாழ்க்கை, கர்த்தருக்கு பிரியமில்லாம நடந்தவர்களுடைய வாழ்க்கை. இன்னைக்கு தேவன் மனுஷனை உண்டாக்கி நல்லதென்று கண்ட அதே தேவன் மனுஷனை குறித்து விசனப்படுற வேதனைக்குரிய காரியங்கள் பூமியில நடக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை, தேவன் மனுஷனை உண்டாக்கி ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி நல்லதுன்னு கண்டார். இந்த சாத்தான் தான் அவர்களை அதே ஏதேன் தோட்டத்தில் வந்து வஞ்சித்து அவங்களுடைய அழைப்பில் இழக்கிறதுக்கு வழி பண்ணான்.